Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். தொடர்ந்து பல ஜோதிட குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பதிவுகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய வருட கிரகம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை, பொதுவான பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான், ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடு, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு வருட காலம். இந்த காலங்களில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். எப்பொழுதுமே சுக்கிரன் கலை சார்ந்தவர், அதே போல சினிமா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல குரு பகவான் அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். இது எப்பெல்லாம் நடக்குது? உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஒன்பது ஒன்று அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கோல்சாரத்தில் சுக்கிரன் வருகின்ற காலங்களெல்லாம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா சார்ந்தவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாகத்தான் அமையும். இது உலகியல் ஜோதிடத்தையும் பொருத்தி பலன்களை குறிப்பெடுக்க வேண்டியது அவசியமும் கூட. ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை ஒவ்வொருவருக்கா பார்த்துக்கிட்டே வரோம். குரு ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டதுன்னா ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா. எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அதே போல் ஏதாவது தொழில், சுய தொழில்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குரு நல்ல இடத்துல இருக்காரா, குருபலன் கிடைச்சிருச்சா, இதெல்லாம் பார்ப்பாங்க. புத்திர பாக்கியத்திற்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் எல்லாமே வெற்றிகரமானதாக அமையும். அதனால் எல்லோருடைய ஏக்கமும் எல்லோருடைய எதிர்பார்ப்பும், எனக்கு குரு நல்ல இடத்துல வந்துட்டாருங்களா, குரு பகவான் எனக்கு சுப பலனை கொடுக்கிறாரா, இதையெல்லாம் கேட்பாங்க. ஜாதகத்திலையுமே பாருங்களேன், தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார் ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் மேன்மையும், அவர் எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகின்றாரோ அந்த இடம் சுப சுபமான இடமாக இருந்து கிரகத்தோட சேர்ந்து, தனித்த குருவா இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருந்து பலன் கொடுத்தார்னா நிச்சயம் நன்மையான பலன்களை நாளுக்கு நாள் உயர்வாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். இது போன்ற சுபகாரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலன் பூர்ணமாக வேணும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி, இந்த குருவினுடைய பேராற்றல் எல்லோருக்கும் ஒரு நல்ல அனுகிரகத்தை செய்யட்டும். எல்லோருடைய வாழ்விலும் புதுமையான விஷயங்களும் ஒரு பொலிவான விஷயங்களையும் உருவாக்கட்டும். பொருளாதாரத்திலே மேன்மையும் அவர் அவர்களுடைய வாழ்வில் உயர்வான சிந்தனைகளையும் உயர்வான செயல்களையும் கொடுக்கட்டும். நல்ல தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் கொடுக்கட்டும். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கா பார்ப்போமே. மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு? இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டிற்கு வரார். இது வரைக்கும் பதினொன்றில் இருந்தார் இல்லையா? குரு பகவான் பதினொன்றில் இருந்த ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்திலே நல்ல உயர்வுகள் எல்லாம், நல்ல லாபங்கள் எல்லாம் கொடுத்திருப்பார். நல்ல லாபத்தை கொடுத்தார், நல்ல யோகங்களை கொடுத்தார், ஒரு எடுக்கக்கூடிய காரியங்களிலெல்லாம் வெற்றியை கொடுத்தார். நீங்கள் முன்ன நின்னீங்கன்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆகிடுக்கும். இந்த காலகட்டங்கள் ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் இருந்திருக்கும். சரி, இதுலேயும் குறிப்பாக பாருங்களேன், பன்னெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் வரார். பன்னெண்டுன்னு சொன்னோன்னே மிதுனராசி நண்பர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன கலக்கம் வந்துடும். பன்னெண்டுங்கிறது விரய விரயஸ்தானமாச்சே, விரயத்தில் குரு வரக்கூடிய காலங்கள் நிறைய விரயங்கள் நடக்குமா, அதெல்லாம் நிறைய குழப்பங்கள் எல்லாம் வரும். பன்னெண்டுங்கிறது விரயஸ்தானமாக இருந்தாலும் சுப கிரகம் பன்னெண்டாம் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய காலங்களில் சுப விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். நமக்கு நடக்கக்கூடிய விரயங்கள்லாம் கூட சுப விரயமாக ஏற்படுவதற்கும், வெளிநாடு சார்ந்த கல்வி, வெளிநாடு சார்ந்த வேலை, வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுத்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம் தான். மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக தான் இருக்கும். குரு பகவான் பன்னெண்டில் இருக்கிறத மட்டுமே எடுத்துக்கிட்டு மனம் குழம்ப வேண்டாம். மிதுன ராசி நண்பர்கள் ஆதாயமான விஷயங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டை குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். நாலில் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். வண்டி வாகன சேர்க்கை, சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய காலம். மாதுர்ஸ்தானத்தால் உயர், அம்மாவால் ஒரு அனுகூலமான செய்திகளும் அம்மாவுக்கு ஒரு அனுகூலமான காலகட்டங்களாக மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அமையுது. நாலாம் வீடுங்கிறது ஒரு சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய இடம். அந்த இடத்துல குருவினுடைய பார்வை ஐந்தாம் பார்வையப்படுது. நிச்சயம் உங்களுடைய ராசிநாதன் அதே போல் நான்காம் வீட்டிற்குரியவன் புதன் தான். நிச்சயம் கல்விக்கு, உயர்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கும். இன்னும் மேலே இன்னும் நிறைய படிக்கலான்னு இருக்கேன், உயர்கல்வி படிக்கலான்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதம். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த குரு பலன் உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்கின்றார். சரி, இந்த குருவினுடைய பார்வை ஆறாம் வீட்டு மேலேயும் இருக்கு இல்லையா? நீண்ட நாளாக எனக்கு கடன் பிரச்சனையாக இருக்குதுங்க, கடனால் எனக்கு அதிக நெருக்கடி இருந்தது, எவ்வளோ லாபங்கள் வந்தது, ஆனால் என்னால் கடனை அடைக்க முடியல, என்னுடைய லாபங்கள் எல்லாம் பெரிய பலன் கொடுக்கல இப்படின்லாம் நினச்சிருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வை ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலங்களில் கடன் சுமைகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு கடன் சுமைகள் குறைஞ்சதுனாவே ஓரளவுக்கு மனம் நிறைவாக இருப்போம். நிறைய இஎம்ஐயில் சிக்கிக்கிட்டேன், நிறைய அது பண்ணி மாட்டிக்கிட்டேன், பொருளாதாரத்தில் சிக்கல் இருந்ததுலாம் சொன்னவங்களாம் இந்த காலகட்டங்களில் கடன் சுமைகளை குறைச்சிக்கலாம். நான் நிறைய விஷயங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணேங்க, நிறைய வேலைக்காக என்னுடைய முழு சக்தியையும் அதில் பயன்படுத்தினேன், ஆனால் எந்த ஒரு பலனும் கிடைக்கல, நிறைய விஷயங்கள் எனக்கு எதிர்மறையாகவே போயிடுச்சு. இப்படியெல்லாம் நிறைஞ்சவங்களுக்கு உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் அமையுது. அதே போல் உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட ஒரு நன்மையான பலன்கள் ஏற்படக்கூடியதும் பதவி உயர்வு ஏற்படக்கூடிய காலமாக அமைகின்றது. பதவியில் ஒரு நல்ல உயர்வும், அதே போல் உயர் பதவி, உயர் பொருளாதாரம், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியும் சம்பள உயர்வும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். அதே போல் எதிரிகள் எல்லாம் எங்களை சுற்றி நிறைய விஷயங்கள் சூழ்ச்சி செஞ்சிட்டாங்க, நிறைய என்னுடைய வளர்ச்சியை தடுத்துட்டாங்கன்னு சொல்லவங்கெல்லாம் எதிரிகளெல்லாம் ஸ்தம்பித்து ஓடக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். ஒரு குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்க்கறது ஒரு சிறப்பான காலம்தான். எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார் இல்லையா? நல்ல அலைச்சல்கள் இருந்தது, எனக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் நடக்கலை, ரொம்ப எங்களுக்கு குழப்பமாகவே இருந்ததுன்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய பார்வை எட்டாம் வீட்டில் விழுகிறது பாருங்கள், அலைச்சல்கள் எல்லாம் கொஞ்சம் குறையும். சுபகாரியங்களுக்கு அலைஞ்சாலும் வீண் அலைச்சல்கள் இருக்காது. சுபகாரியங்களுக்காக சுப விஷயங்களுக்காக அலைஞ்சோம், எனக்கு இதனால் பின்பு ஒரு பயன் இருந்ததுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த குரு எட்டாம் வீட்டில் பார்வை இருக்கிறது சிறப்பு. இது வரைக்கும் நம்ம அலைஞ்சதெல்லாம் வீண் அலைச்சல்களாக இருந்தது, எனக்கு பலன் கொடுக்கலையேன்னு நினச்சவங்க கூட இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற சிந்தனைகள் வேண்டியதில்லை. ஒரு நல்ல உயர்வு தான் ஏற்படும், நல்ல வளர்ச்சி ஏற்படும். இந்த வருடம் ஒரு விரயமாக இருந்தாலும் மாற்றத்திற்குண்டான வளர்ச்சிக்குண்டான விரயமாகத்தான் அமைகின்றது மிதுனராசி நண்பர்களுக்கு. பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் புதன், புதன் பகவான் உங்களுடைய கடவுளாக பெருமாளை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. தொடர்ந்து வழிபாடு பண்ணுறதுனால ஒரு உயர் பலன்கள் எல்லாம் கிடைக்குமா. இப்போ ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டுதுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் இன்னும் உயர்வாக இருக்கும். திசா புத்தி கொஞ்சம் சரியில்லைன்னா இறை வழிபாட்டோடு போக வேண்டியது அவசியம்தான். இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்காக மட்டும் வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது உங்களுக்காக மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தினுடைய நன்மைக்காக சேர்த்து ஒரு நிமிடம் வேண்டிக்குங்க. நிச்சயம் நாளும் நாளும் நன்மையான பலன்களை நீங்கள் அடையலாம். நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்லணும். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்திருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.